டுடே என்ன ஸ்பெஷல்னா சாப்பாடு வாழை இலையில் பொங்கல் அதுமா. அதுக்கு சைடிஷை பாருங்கள். ப்ரோக்கோலி பக்கோடா, வேர்க்கடலை வடை, அப்பளம், தாகத்துக்கு பீட்ரூட் ஜூஸ், ப்ரோக்கோலி குருமா, பருப்பு குருமா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, ப்ரோக்கோலி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குழம்புக்கு சாப்பாட்டுக்கு வேறு லெவலில் இருக்குது ப்ரோக்கோலி இது பொரிச்சது. அருமை, வேறு ரகம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ப்ரோக்கோலி.